அனைவருக்கும் வணக்கம். உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். பொதுவாகவே நம்ம எந்த ஒரு விஷயங்களுக்கும் எந்த ஒரு விசேஷம் வச்சாலும் எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் நல்ல நாள் பார்ப்போம், நல்ல நேரம் பார்ப்போம். அதே மாதிரி அன்னைக்கு அஷ்டமி நவமி அந்த மாதிரின்ற நாளையும் பார்ப்போம். ஏன் அந்த அஷ்டமி நவமி அப்படின்னு பார்க்குறாங்க அப்படின்றத தான் இப்போ நான் தெரிஞ்சுக்க போகிறேன். நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்கள் கூட பகிர்ந்துக்கன்னு ஆசைப்பட்றேன். அதில் வந்து பைரவரோட வரலாறு இதில் இருக்குது, அதை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். பெரும் தவம் செஞ்சு சிவபெருமான் சிவ சிவபெருமான்கிட்டருந்து மாபெரும் வரங்களை பெற்றவன் தான் காசுரன். அந்த காசுரன் வந்து அதான் அரக்கன் அரக்கன் வந்து சொல்கிறாங்க. தேவர்களை வந்து பாடாப்படுத்தின அந்த அசுரன் வந்து வாழ்வே ரெண்டாய் விட்டது அப்படின்ற மாதிரி பயந்து அலறினாங்க தேவர்கள். அந்தகம் அப்படின்ற வார்த்தைக்கு வந்து இருள் பொ இருள் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. வார்த்தை தவறாக பயன்படுத்திய அந்தகனை சம் சம்ஹாரம் செய்ய சிவன் வந்து முடிவு எடுத்தார். சிவன் வந்து தன்னோட உடலில் இருக்க உடலில் இருக்க வெப்பத்தை சக் வெப்பத்தை சக்தியாக உருவாக்குனார். சக்தியை உருவாக்கி கால பைரவர் அப்படின்னு பெயர் சொன்னார். இவரது தலைமையின் கீழ் வந்து எட்டு பைரவர்களை வந்து உருவாக்குனார். அவர்களை அஷ்ட பைரவர் எனப்ப எனப்பட்ட அவங்கள வந்து அஷ்ட பைரவர்னு சொன்னாங்க. அந்த எட்டு பைரவர்களையுமே எட்டு திசைக்கும் காவலாக நிற்க வச்சார். எந்த திசையில் எந்த நேரத்தில் வந்தாலும் அந்த அந்தகனை வந்து அதாவது அந்த அரக்கனை வந்து விரட்டி அடிக்கணும். கடைசியில் அவன் மரணத்தை வந்து தழுவுனான். அவனை வந்து விரட்டி அடித்து மரணத்தை தழுவிட்டார். தேவர்கள் மனதில் இருந்த பயம் வந்து இருள் அதாவது இருள் நீங்கி ஒளி பிறந்தது போல் இருந்துச்சு. பைரவர் என்றாலே பயத்தை நீக்குவர் அப்படின்னு அர்த்தம். மரணமே வந்தாலும் கூட பயத்தை தீயிலிட்டு பஞ்சாக்கி விடுவாங்க. இவருக்கு வந்து அஷ்டமி திதி தான் முக்கியமான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க பைரவருக்கு. எல்லா எல்லாராலையும் ஒதுக்கப்பட அஷ்டமியை அவர் தனக்குரியதாக்கிட்டார். பைரவர் வந்து அஷ்டமி நாளை அவரோட நாளாக்கிக்கிட்டார். இருவருக்கும் மகாருத்ரன் அப்படி அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. அஷ்டமி திதியின் நாயகர் வந்து பைரவர் தான் அப்படின்னு மகாருத்ரனுக்கு யுத்தம் செய்த ஆயுதங்களை கையாளுதல் கையாளுறதை பற்றி பிடித்த விஷயங்களாக இருக்கும். சுப நிகழ்ச்சியில் ஆயுதங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. அது மட்டுமா, அம்பாளோட அசுரரை அழிக்க ஆயுதம் ஏந்துவாங்க. அந்த நாளும் அஷ்டமி நாள் தான் சொல்கிறாங்க. ஆயுதம் ஏந்துற நாளே அஷ்டமி நாள் தான் சொல்கிறாங்க. இந்த நாளில் சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்துருவாங்க. பரிகார பூஜை நாளாக்கி செய்வாங்க. அஷ்டமி செல்வ வளத்திற்குரிய நாள் கூட. அன்று வந்து அஷ்டமிகளுக்கு வந்து பைரவரை தரிசிக்க வருவாங்க. இதனால் பைரவரை தரிசிச்சோம்னா எல்லா வளங்களும் பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்ட பைரவர் அஷ்ட பைரவர்களில் அசிதாங்க பைரவருக்கு அன்னப்பறவை, ருரு பைரவர் ரிஷபம், சண்ட பைரவர் மயில், குரதா பைரவர் கருடன், உன் உன்மத்த பைரவர் குதிரை குதிரை கபால பைரவர் யானை, பீஷண பைரவருக்கு சிங்கம். சம்ஹார பைரவரான கால பைரவருக்கு நாய் வாகனமாக இருந்திருக்கு. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, அறுபத்தி நாலு பைரவர் அறுபத்தி நாலு பணிகளை செஞ்சுருக்காங்க அப்படின்றது ஒரு விசேஷம். கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமி கால பைரவ அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற அஷ்டமிகளை விட சிவ நெருப்பாய் வந்து நின்ற இம்மாதமே அஷ்டமி மாதமாக மிக மிக விசேஷமான மா நாளாக மாதமாக கருதுகிறாங்க. பைரவின் பிறந்த நாளாக கூட இருக்குது கருதலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா நாளையும் நல்ல நாள் தான் அப்படின்னு பைரவசாமி உணர்த்துறாரு. நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.